வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கதை கேட்க போகிறோம். ஒரு ராஜகுமாரன் காட்டில் இருக்கிற ஒரு குருவிட்ட பயிற்சி பெற போகிறாரு. அவர் என்ன கற்றுக்கிட்டாரு, அவரோட வாழ்க்கை எப்படி மாறுச்சுங்கிறத பற்றி முழு கதையை நம்ம கேட்க போகிறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையில் நாம் எல்லோரும் எப்படி விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறதுங்கிறத பற்றி நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். புராதன காலத்தில் ஒரு செழிப்பான ராஜ்யத்தில் தங்க மாளிகைகளும் பட்டுத்திரைகளும் பளபளக்கும் தூண்களும் கொண்ட அரண்மனையில் ஒரு இளவரசன் வாழ்ந்து வந்தான். அவனது பெயர் வீரவர்மன். அவனுக்கு அரச பரம்பரையின் பெருமை, செல்வம், சுகங்கள் எல்லாம் கை கட்டிய தூரத்தில் இருந்தன. ஆனால் அவனது மனம் எப்பொழுதும் ஒரு சலிப்பிலும் திருப்தியின்மையிலும் தவித்தது. அரண்மனையில் அமர்ந்த வேலைக்காரர்கள் விசிறிவிடும்போது வெளியே படை வீரர்கள் வாள்களாலும் கேடயங்களாலும் பயிற்சி செய்வதை பார்த்து அவன் மனம் ஒரு ஏக்கத்தில் இருந்தது. இந்த சுகமெல்லாம் ஒரு நாள் முடியும், உண்மையான வாழ்க்கை இதுவல்ல என்று அவன் மனம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் கேள்விப்பட்டான், காட்டின் ஆழத்தில் ஒரு குரு வசிக்கிறார் என்று. அவர் தவத்தில் பெரும் சக்தி பெற்றவர், உலகின் மர்மங்களை அறிந்தவர், மனிதர்கள் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் திறன் கொண்டவர் என்று அவர் கேள்விப்பட்டிருந்தான். வீரவர்மனுக்கு அந்த குருவை சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. அரண்மனையின் சுகங்களை துறந்து அவன் அரச உடைகளை உதறிவிட்டு எளிய உடை அணிந்து காட்டை நோக்கி பயணமானான். காட்டின் நடுவே பசுமையான மரங்களும் சிறு நீரோடைகளும் சூழ்ந்த ஒரு ஆசிரமத்தை அவன் கண்டான். அங்கே மரத்தடியில் அமைதியாக தியானத்தில் ஆழ்ந்திருந்த குருவை சந்தித்தான். அவரது முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி பரவி இருந்தது. அவரது கண்கள் அமைதியையும் ஆழமான ஞானத்தையும் பிரதிபலித்தன. இளவரசன் முன்னால் மண்டியிட்டு, குருவே, உங்களிடம் சீடனாக சேர்ந்து உண்மையான வாழ்க்கையின் பொருளை அறிய விரும்புகிறேன் என்று வேண்டினான். குரு அவனை ஒரு நொடி பார்த்துவிட்டு, நல்லது, ஆனால் முதலில் ஆசிரமத்தை கூட்டி பெருக்கு என்று சொன்னார். இளவரசன் திகைத்து போனான். நான் ஒரு அரசகுமாரன், என் கைகளால் பட்டு உடைகளையும் வாள்களையும் தொட்டவன். இப்போது குப்பைகளை கூட்ட வேண்டுமா என்று மனதுக்குள் கோபம் கொதித்தது. ஆனாலும் வேறு வழியின்றி அவன் ஒரு பழைய துடைப்பத்தை எடுத்து ஆசிரமத்தை அலட்சியமாக கூட்ட ஆரம்பித்தான். தூசி பறந்தது, ஆனால் சுத்தமாகவில்லை. குரு அதை பார்த்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் ஒரு குச்சியை எடுத்து அவன் முதுகில் பலமாக அடித்தார். சரியாச்சை என்று கண்டிப்பான குரல் கொடுத்தார். வலியால் துடித்த இளவரசன் கோபத்தில் உள்ளுற கொதித்தான். ஆனால் குருவின் பார்வையில் ஒரு அசைக்க முடியாத உறுதி இருந்தது. அவன் மீண்டும் கூட்டினான், இந்த முறை சற்று கவனமாக, ஆனால் முழு மனதுடன் செய்யவில்லை. மறுபடியும் அடி விழுந்தது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒவ்வொரு சிறு தவறுகளும் அடிவாங்கி இளவரசர் குருவின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். அடி விழுவதற்கு முன்பே தப்பிக்கும் சாமர்த்தியத்தையும் கற்றுக்கொண்டான். அவன் மனதில் பெருமை குறைந்தது, பணிவு பிறந்தது.
ஆனால் குரு தன் முறையை மாற்றினார். ஒரு நாள் இரவு இளவரசன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது குரு அவனை திடீரென்று அடித்தார். தூக்கம் கலைந்து வலியால் எழுந்த இளவரசன், இது என்ன புது கொடுமை என்று நினைத்தான். அடுத்த நாள் தூங்கும்போது ஒரு கண்ணை திறந்து பார்த்தபடியே படுத்தான். குரு வருவதை உணர்ந்து சட்டென எழுந்து ஓடினான். இப்படி தூக்கத்திலும் ஒரு விழிப்புணர்வு அவனுள் வளர ஆரம்பித்தது. இளவரசன் உடல் தூங்கினாலும் மனம் எப்பொழுதும் எச்சரிக்கையாகவே இருந்தது. நாட்கள் ஓடின. ஒரு நாள் அடி வாங்கி வாங்கி பொறுமை இழந்த இளவரசனுக்கு குருவின் மீது கோபம் தலைவிரித்தாடியது. இவர் என்னை அடிமையாக நடத்துகிறார், இவரை முடித்துவிட்டால் இந்த துன்பம் தீரும் என்று மனதில் திட்டம் தீட்டினான். குரு ஒரு மரத்தடியில் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். இளவரசன் மெல்ல பின்னால் நெருங்கினான். கையில் ஒரு கத்தியை உயர்த்தினான். ஆனால் அவர் அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு முன் குரு தன் கண்களை திறந்தார். ஒரு புன்னகையுடன் இளவரசனின் கையை பிடித்து கத்தியை தரையில் வீழ்த்தினார். இளவரசன் திகைத்து நின்றான். நீங்கள் தியானத்தில் இருப்பது போல் நடித்தீர்களா? நான் வருவதை எப்படி உணர்ந்தீர்கள் என்று கேட்டான். குரு அமைதியாக அதற்கு, என் தவம் எனக்கு உள்ளத்தை புரிந்து கொள்ளும் சக்தியை கொடுத்தது. ஆனால் நான் உன்னை அடித்ததும் தூங்கும்போது துன்புறுத்தியதும் உன்னை தண்டிக்க அல்ல, ஒரு அரசனுக்கு தேவையான விழிப்புணர்வை உன்னுள் வளர்க்கவே. இப்போது என்னை தாக்க நினைத்த போதும் நான் உன்னை தடுத்த போதும் நீ அந்த நிலையை உணர்ந்தாய் அல்லவா? இளவரசனுக்கு இப்போது எல்லாம் புரிய ஆரம்பித்தது. குருவின் கால்களில் விழுந்து, என் அறியாமையை மன்னியுங்கள், உங்கள் பயிற்சி என்னை ஒரு உண்மையான அரசனாக மாற்றியது என்று கண்ணீருடன் வேண்டினான். குரு அவனை ஆசீர்வதித்து, இனி உன் ராஜ்யத்தை ஆளும் முன் உன் மனதை ஆள கற்றுக்கொள், விழிப்புணர்வே உனது உண்மையான சிம்மாசனம் என்று கூறினார். அதன் பின் இளவரசன் ஆசிரமத்தில் தங்கி குருவிடம் மேலும் பயிற்சி பெற்றான். அவன் மனதில் பணிவு, பொறுமை, விழிப்புணர்வு ஆகியவை ஆழமாக வேரூன்றின. ஒரு நாள் அவன் தன் ராஜ்யத்திற்கு திரும்பினான். ஆனால் இப்போது ஒரு சாதாரண மனிதனாக அல்ல, மக்களை நேசிக்கவும் நியாயமாக ஆளவும் தயாரான ஒரு உண்மையான அரசனாக. எப்படி இருந்துச்சு இந்த கதை? ராஜகுமாரன் தன்னோட குருகிட்ட இருந்து வெறும் போர்க்கலையை மட்டும் கற்றுக்கல, வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டான். அதுதான் விழிப்புணர்வு. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எப்பவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் நம்மளை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதை வரைக்கும் வாழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி.